என்னோடய கிச்சனில் 2 வருஷத்துக்கு முன்னால் வந்து அமேசான்லேருந்து ஒரு கார்னர் ஸ்டாண்டு வாங்கியிருந்தேன். அது நல்லாவே யூஸ் ஆகுது. அது மேலே வந்து டேபிள் கிளாத் தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இதில் அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம். நாட்டு சர்க்கரை, டீ தூள், காஃபி தூள், டீக்கு போடுற மசாலா பொடி, இதெல்லாம் டெய்லி யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் டெய்லி யூஸ் பண்ணுற கஞ்சி பவுடரும் வந்து இங்கே தான் வச்சுருக்கேன். ஸ்டவ்வுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால எடுத்து யூஸ் பண்ண ஈஸியாக இருக்குது. கீழே செராமிக் ஜாடியில் பழைய புளி, புது புளி, கல்லுப்பு, தூளுப்பு, எண்ணெய் துணி, வடவம், கட்டி பெருங்காயம் இதெல்லாம் இங்கே ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். மேலே இருக்கிற பிளேஸில் வந்து ஆயில் ஐட்டம்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். பொரிக்கிறதுக்கான ரீஃபைண்ட் ஆயில், அதுக்கப்புறம் நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், ஆலிவ் ஆயில், குழம்புக்கு சாம்பாருக்கு யூஸ் பண்ணுற மிளகாத்தூள், வெள்ளை சர்க்கரை, டெய்லி யூஸ் பண்ணுற ஸ்பூன்ஸு, அதுக்கப்புறம் வந்து நெய், தூள் பெருங்காயம், அளக்கிறதுக்கான மாகாணி. இதுக்கு பக்கத்துலேயே வந்து மைக்ரோ ஓவனில் யூஸ் பண்ணுற கிரில் ஸ்டாண்டு வச்சுட்டு அது மேலே என்னோடய அஞ்சரை பெட்டியை வச்சுருக்கேன். ஒரு சின்ன கப்பில் அதோட ஸ்பூன் வச்சுருக்கேன்.